வடக்கு கிழக்கில் உள்ள தேவையற்ற ராணுவ முகாம்களை அகற்றுவோம். நல்லூர் ஆலயத்திற்கான மணல் தொடர்பான தீர்மானங்கள் வருத்தத்திற்குரியன. தமிழின அழிப்பிற்கான சர்வதேச நீதி கோரும் மக்கள் கையெழுத்து போராட்டம். சுமந்திரன் யாழிலா அல்லது ரணிலின் வீட்டிலா? அமைச்சர் பகிரங்கம். ரணில் இதுவரை குற்றவாளி இல்லை, அனுர தரப்பு அமைச்சர். வருவதை மட்டுப்படுத்துங்கள், ரணிலின் வைத்தியர் சற்று முன் விடுத்த எச்சரிக்கை. சில மருந்துகளுக்கு பற்றாக்குறை, சுகாதார அமைச்சர் வெளியிட்ட தகவல். தோண்டப்படும் ஜனநாயகத்தின் சவப்பெட்டி, ரணிலின் கைது குறித்து மைத்திரி. மஹிந்தவை கைது செய்யும் திட்டம் எதுவும் இல்லை, அரசாங்கம் அறிவிப்பு. வடக்கு கிழக்கில் உள்ள தேவையற்ற ராணுவ முகாம்கள் அகற்றப்பட்டு மக்களின் காணிகளை மக்களுக்கே வழங்க வேண்டும் என்ற நிலைப்பாட்டிலேயே ஜனாதிபதி இருக்கின்றார். அத்துடன் தையிட்டி விகாரை பிரச்சினைக்கும் சுமூகமான தீர்வு காணப்படும் என கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். தேசிய மக்கள் சக்தியின் யாழ் மாவட்ட அலுவலகத்தில் இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்ற விசேட ஊடக சந்திப்பின் போது இவ்வாறு கூறினார்.
ஜனாதிபதி மிக தெளிவாக சொல்லியிருக்கின்றார். நான் அண்மையிலும் கூட நாங்கள் பேசணும், மக்களுக்கு சொந்தமான அனைத்து காணிகளை விடுவிக்கிறதுக்கு நாங்கள் தீர்மானம். சரி, அப்போ அது மாத்திரமல்ல, தையிட்டு விகார பிரச்சனை தீர்த்துப்பட வேண்டும் என்கின்ற நடவடிக்கை நாங்கள் எடுத்திருக்கின்றோம். அதே போன்று இராணுவ முகாம், தேவையற்ற முகாம்கள் எல்லாமே அகற்றுவதற்கான நடவடிக்கை நாங்கள் எடுத்திருக்கின்றோம். அந்த வகையில் ஒரு வேளை ஜனாதிபதி வருகின்ற போது அது செய்வாரா இல்லையா என்பது எனக்கு தெரியாது. நாங்கள் பொதுவாக சொல்லியிருக்கின்றோம், அதாவது அனைத்தையும் விடுவதற்கு அதற்கான சரியான ஆய்வு கள வேலைகள் நடந்து கொண்டிருக்கின்றது.
ஜனாதிபதியாக
பார் பெர்மிட் லிஸ்ட் வெளியிடுங்க. ஒரு வருஷமாகுது ஜனாதிபதி யாத்திரை செய்யப்பட்டு அதை முன்னிட்டு நிறைய சேர்த்துடன் செய்கிறீங்க. பார் லிஸ்ட், பார் பெர்மிட் லிஸ்ட்டை வந்து வெளியிடுறதா சொல்லியிருந்தேன்.
பார் லிஸ்ட்டு தேடுவோம் என்ன? நிச்சயம் நிச்சயம் உண்மை.
அதே மாதிரி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதியாக வந்த பிறகு யாழ்ப்பாணம் கச்சேரியில் ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்துக்கு வந்திருந்தார். அவர் இப்போ வந்து திருப்பி ரெண்டாவது பயணம் செய்ய போகிறார். வந்து இப்போ 7 மாதத்துக்கு மேலே அவர் வரைக்குள்ளே தனக்கு பொதுமக்களால் முறைப்பாடு செய்யப்பட்டதாக வந்து தொண்டமனாறு அச்சுவேலி பின் 1 கிலோமீட்டர் வீதியை வந்து தனக்கு தண்ணியும் புனரமைக்காமல் இருக்கிறதா ஒரு முறைப்பாடு குற்றம் சாட்டப்பட்டது என்று எல்லாருக்கும் சொல்லியிருந்தார்.
போர்த்துமகன் வீதியில் இருக்கின்றார்.
அப்போ அது தொடர்பாக உடனடி நடவடிக்கை எடுக்கப்படும் என்று மண்டைய கூட்டத்தில் தீர்மானிக்கப்பட்டது. ஆனால் அந்த 7 மாதங்களாக அந்த வீதி சம்பந்தமாக எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை. அப்போ அந்த 1 கிலோமீட்டர் ரோட்டே ஜனாதிபதி சொல்லி செய்யாதவர் பாரிய அபிவிருத்திகள் அல்லது விசேஷ விடயங்களை
இல்லை, இப்போ உண்மையிலேயே பன்றைக்கு உங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும், பருத்தித்துறை பிரதேசத்தில் அல்லது தெல்லிப்பளை பிரதேசத்திற்கு பெருவாரியான வீதிகள் தீர்த்தப்படுகின்ற வேலைகள் ஆரம்பமாகி இருக்கின்றது. அது நீங்கள் சொல்லுகின்ற வீதி சம்பந்தமாக
ஜனாதிபதி வந்து சொன்னார் 1 கிலோமீட்டர் அச்சுவேலி தொண்டமானார் பாலம் வந்து பின் சன்னதிகள்
ஆட்சியில் அது இப்போ ஆரம்பிச்சு தான் இருக்கு.
1 கிலோமீட்டர்.
பாப்பா, அது கவனத்தில் எடுக்கிறோம். நாங்கள் கவனத்தில் எடுக்கிறோம். இல்லை, நான் நினைக்கின்ற அதுக்கான நிதி ஒதுக்கீடு செய்திருக்கின்றது. ஏண்டா உங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும், மார்ச் மாதம் தான் இன்றைக்கு எங்களுடைய வரவு செலவு திட்டம் முடிந்தது. அதன் பிறகு உங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும், மே மாதத்துக்கு பிறகு தான் நாங்கள் எங்களுடைய அபிவிருத்தி வேலைகளை முன்னெடுக்க வேண்டி இருந்தது. அப்போ அதன் பிறகு நமக்கு எல்லோருக்குமே தெரியும், இதுக்கு டெண்டர் கோல் பண்ணோம். டெண்டர் கோல் பண்ண பிறகு டெண்டர் 14 நாளைக்கு நாங்கள் வைத்திருக்க வேண்டும் அல்லது 21 நாள் வைத்திருக்க வேண்டும். அதன் பிறகு தான் அந்த டெண்டர் கோல் பண்ண ஆட்களுக்கு கொடுக்கணும். அந்த நடவடிக்கை இப்போ போய் கொண்டிருக்கின்றது. நிச்சயமாக நீங்கள் சொல்லுகின்ற வீதி உள்ளிட்ட கணிசமான வீதிகள் இந்த வருடத்துக்குள்ளே நாங்கள் முடிக்கிறதுக்கு தீர்மானிச்சிருக்கோம்.
வட்டுவால் பாலத்தை வந்து ஒரு நினைவு சின்னமாக வைத்துக்கொண்டு புதிய பாலத்தை வந்து புதிய ஒரு இடத்துல அமைக்கணும் என்று சொல்லி ஒரு கோரிக்கை ஒன்று முன் வச்சிருக்கிறாங்க. இப்போ அந்த வட்டுவால் பாலத்தின் புனரமைப்பு பணி எவ்வாறு இருக்கிறது? அப்படி புதுசாக இருக்கிறதா இல்லை அந்த பாலத்தை திருப்பி தான்?
இப்போதைக்கான தீர்மானம் வந்து உண்மையிலேயே வட்டுப்பாகல் பாலத்தை அப்படியே வைத்து கொண்டல்ல, அதே பாலத்தை புதிதாக கட்டுவதுதான் வேலையாக இருக்கின்றது. அதுக்கு தான் இன்றைக்கி பீசிபிலிட்டி ஸ்டடீஸ் எல்லாமே செய்திருக்கின்றார்கள். அதுக்கு தான் நாங்கள் அடிக்கல் நாட்டு விழா செய்ய போகிறோம்.
வடக்கு மாகாணத்தில் வந்து சுற்றுலாத்துறையின் வளர்ச்சிக்கு வந்து வடக்கு மாகாண அதுக்கு பொறுப்பாக இருக்க வடக்கு மாகாண உள்ளூராட்சி அமைச்சு ஒத்துழைப்பு வழங்குதில்லைன்னு சொல்லி சுற்றுலாத்துறை சார்ந்த முதலீட்டாளர்கள் குற்றம் சாட்டினோம். இது சம்பந்தம்.
உண்மையில் அவ்வாறான குற்றச்சாட்டுகள் எங்களுக்கு வந்து கொண்டிருக்கிறது. இங்கே இருக்கின்ற ஒரு சில அதிகாரிகள் உண்மையிலேயே இங்கு சுற்றுலா பயணிகள் வருகின்ற பொழுதும் சரி, இங்கு முதலீட்டாளர்கள் வருகின்ற பொழுதும் அந்த முதலீட்டாளர்களை இழுத்தடிக்கின்ற ஒரு போக்கு காணக்கூடியதாக இருக்கின்றது. நிச்சயமாக நாங்கள் இவைகளை இனம் கண்டு கொண்டிருக்கின்றோம். இனம் கண்டு கொண்டது மாத்திரமல்ல, குறிப்பாக இந்த அதிகாரிகள் யார் என்பது எங்களுக்கு தெரியும். அதனால் இந்த அதிகாரிகளுக்கு எதிராகவும் எதிர்வரும் நாட்களில் ஒரு சில அந்த நடவடிக்கையும் எடுப்பதற்காக நாங்கள் தீர்மானித்திருக்கோம்.
எந்த ஒரு விடயம் அளிக்கப்படுகின்றதோ அல்லது கால ஓட்டத்தில் மறைந்து செல்கின்றதோ அதை தக்க வைப்பதற்கும் அடுத்த சந்ததிக்கு ஒப்படைப்பதற்காகவும் தான் தினங்கள் அமைப்புகள் உருவாக்கப்படுகின்றன. அதே போலத்தான் நல்லூர் சைவத்தமிழ் பண்பாட்டு கலைக்கூடல் அமைப்பையும் நான் பார்க்கின்றேன். காலத்துக்கு தேவையான அமைப்பு பொருத்தமான இடத்தில் இருந்து பொருத்தமானவர்களால் தொடக்கப்பட்டு நடைபோடுகின்றது என வடக்கு மாகாண ஆளுநர் நா. வேதநாயகன் தெரிவித்துள்ளார். நல்லூர் சைவ தமிழ் பண்பாட்டு கலைக்கூடல் அமைப்பின் பரிசளிப்பு நிகழ்வும் ஆண்டு விழாவும் நல்லை திருஞான சம்பந்தர் ஆதீனத்தில் நேற்றைய தினம் அமைப்பின் இணைத் தலைவரும் முன்னாள் பிரதம செயலாளருமான இ. இளங்கோவன் தலைமையில் நடைபெற்றது. நிகழ்வில் பண்பாட்டு கலைக்கூடலின் மாணவர்களினால் பன்னிசை கோலாட்டம் என்பன நடத்தப்பட்டன.
அத்துடன் யாழ்ப்பாணம் வலிகாமம் வலய பாடசாலை மாணவர்களிடையே நடத்தப்பட்ட கட்டுரை போட்டியில் வெற்றியீட்டிய மாணவர்களுக்கான பரிசில்களும் வழங்கப்பட்டன. அத்துடன் முனைவர் திருநாவுக்கரசு கமலநாதனின் பொழிலும் பொலிவும் நூலும் வெளியிட்டு வைக்கப்பட்டது. காலைக்கதிர் பத்திரிகைக்கு செல்வழி நயனம் விருதும் நிகழ்வில் வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து ஆளுநர் உரையாற்றுகையில், ஆன்மீகத்தில் ஈடுபாடு குறைந்து செல்வது மாத்திரமல்லாது ஆன்மீகத்துக்கு முக்கியத்துவம் கொடுப்பது கூட குறைந்துள்ளது. ஆன்மீகம் வாழ்வியலுக்கு தேவை. இன்று நல்லூர் சைவத்தமிழ் பண்பாட்டு கலைக்கூடம் செய்துள்ள பணி பாராட்டுக்குரியது. 5 ஆண்டுகளாக அவர்கள் இதை செய்து வருகின்றார்கள். இளம் பிள்ளைகளை இதில் அதிகளவு ஈடுபடுத்தி ஊக்கப்படுத்தியும் இருக்கின்றார்கள். இன்று சைவத்துக்கும் தமிழுக்கும் பல தரப்புகளாலும் உள்ளக வெளியக அழுத்தங்கள் பிரயோகிக்கப்படுகின்றன. அந்த அழுத்தங்களில் இருந்து சைவத்தையும் தமிழையும் பாதுகாத்துக் கொள்வதற்கு இவ்வாறான அமைப்புகள் காலத்தின் தேவையாக சேவையாற்றுகின்றன என ஆளுநர் தெரிவித்திருக்கின்றார். குறித்த நிகழ்வில் யாழ்ப்பாணம் பிரதேச செயலாளர் ச. சுதர்ஷன், பச்சிலைப்பள்ளி பிரதேச செயலர் த. ஜெயசீலன் ஆகியோரும் கலந்து கொண்டிருந்தனர். சர்வதேச நீதி கோரும் போராட்டமான நீதியின் ஓலம் வாய்ஸ் ஆஃப் ஜஸ்டிஸ் எனும் துணைப்பொருளுடனான பொதுமக்கள் கையெழுத்து சேகரிக்கும் போராட்டமானது நேற்றைய தினம் சனிக்கிழமை வடகிழக்கு தமிழர் தாயகமெங்கும் 8 மாவட்டங்களிலும் ஆரம்பிக்கப்பட்டிருந்தது. அந்த வகையில் அம்பாறை மாவட்டத்தின் கல்முனை மாநகர மத்தியில் ஸ்ரீ அம்பலத்தடி பிள்ளையார் ஆலயம் முன்பாக இக்கையெழுத்து சேகரிக்கும் பணி ஆரம்பிக்கப்பட்டிருந்தது. இதில் பொதுமக்கள், இளைஞர்கள், குறிப்பாக இன மத பேதமின்றி தமிழ், முஸ்லிம் இளைஞர்கள், மாணவர்கள் என பல நூறு பேர் தங்களது கையொப்பங்களை ஆர்வத்தோடு இட்டதோடு தமிழின அழிப்பின் வலிகளையும் ஆர்வத்தோடு கேட்டறிந்ததோடு தமது கையொப்பத்தை இட்டிருந்தார்கள். இந்த நிகழ்வினை ஒழுங்கமைத்திருந்த மனித உரிமை செயற்பாட்டாளர் தாமோதரம் பிரதீபன் மற்றும் சிவில் சமூக செயற்பாட்டாளர் காந்தன் ஆகியோரும் கலந்து கொண்டிருந்ததோடு பொதுமக்கள், இளைஞர்கள் மற்றும் மாணவர்களிடமும் ஊடகங்களிடமும் இக்கையெழுத்து போராட்டத்தின் நோக்கம் பற்றியும் தமது மக்கள் எதிர்நோக்கிய இன்னல்கள், பாதிப்புகள் பற்றியும் அதற்காக தாம் கோரும் சர்வதேச நீதி தொடர்பிலும் கருத்துக்களை பகிர்ந்தனர். இப்போராட்டமானது தாயக செயலணியினரின் ஒழுங்கமைப்பில் முன்னெடுக்கப்படுவது குறிப்பிடத்தக்கது. மேலும் தமிழர்கள் மீது நடந்து கொண்டிருக்கும் அநீதிகளுக்கு எதிராக ஐக்கிய நாடுகள் சபையை நோக்கி எமது மக்களின் கோரிக்கைகளை அறிக்கையாக்கி அவர்களின் கையெழுத்துக்களுடன் அனுப்புவதற்கான கையெழுத்து போராட்டத்தில் அனைவரும் கட்சிகளுக்கும் அரசியலுக்கும் அப்பால் இணைந்து உங்கள் கையெழுத்துக்களை இட்டு ஐநாவை நோக்கிய எமக்கான நீதி பயணத்துக்கு வலு சேர்க்க அழைக்கின்றோம் என ஏற்பாட்டாளர்கள் குறிப்பிட்டனர். கருப்பு ஜூலை கலவரம், நூலகம் எரிப்பு, படுகொலைகள் உட்பட பல சம்பவங்களுக்கு பொறுப்பு கூற வேண்டிய நபர்தான் ரணில் விக்ரமசிங்க என்று அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் உள்ள தேசிய மக்கள் சக்தி அலுவலகத்தில் இன்று நடைபெற்ற ஊடக சந்திப்பின் போது அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், ரணில் விக்ரமசிங்க கைது செய்யப்பட்டமை தவறு என சுமந்திரன் கூறுவது கவலை அளிக்கின்றது. அவர் யாழில் இருந்து கதைக்கின்றாரா அல்லது ரணிலின் வீட்டிலிருந்து கதைக்கின்றாரா? மத்திய வங்கி பிணைமுறி மோசடி குற்றச்சாட்டு உட்பட கருப்பு ஜூலை கலவரம், நூலகம் எரிப்பு, படுகொலைகள் உட்பட பல சம்பவங்களுக்கு பொறுப்பு கூற வேண்டிய நபர்தான் ரணில் விக்ரமசிங்க. இப்படிப்பட்ட நபரை பாதுகாக்கும் விதத்தில் கருத்து வெளியிடுவது கவலை அளிக்கின்றது. இந்தியாவிலிருந்து நாடு திரும்பும் இலங்கை அகதிகளுக்கு உரிய ஏற்பாடுகளை செய்து கொடுப்பதற்கு நாம் தயாராகவே இருக்கின்றோம். ஜனாதிபதி அனுர ஆட்சிக்கு வந்து எதிர்வரும் செப்டம்பர் 21ஆம் தேதி ஒரு வருடமாகின்றது. இதனை முன்னிட்டு முதலாம் தேதியிலிருந்து அபிவிருத்தி திட்டங்கள் ஆரம்பமாகின்றது. வடக்கிலிருந்துதான் அதற்குரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ள உள்ளோம். இந்நாட்டில் சட்டம் என்பது அனைவருக்கும் சமம். பலம் பொருந்தியவர்களுக்கு எதிராக சட்டம் செயற்படாது என்ற நிலை மாற்றப்பட்டுள்ளது. ரணில் விக்ரமசிங்க மட்டுமல்ல, எப்படியான நபரும் சட்டத்துக்கு கட்டுப்பட்டே செயற்பட வேண்டும். இந்த விடயத்தில் எவருக்கும் விதிவிலக்கு அல்ல என்றும் குறிப்பிட்டார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இதுவரை குற்றவாளியாக கண்டறியப்படவில்லை என்று விவசாய அமைச்சர் KD Lalkantha கூறுகின்றார். முன்னாள் ஜனாதிபதியை கைது செய்து சிறையில் அடைத்தது குறித்து தனது கருத்தை வெளிப்படுத்தும் போது அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். 26ஆம் திகதி என்ன நடக்கும் என்பதில் பொதுமக்கள் தற்போது கவனம் செலுத்தியுள்ளனர். பிணையில் விடுவிக்கப்படல் மற்றும் எதிர்வரும் 26ஆம் திகதி சட்ட நடவடிக்கைகளை தொடர்தல் அல்லது பிணை வழங்காமல் இந்த விஷயத்தை விசாரணைக்கு உட்படுத்துதல் என இரண்டு சாத்தியமான வழிகள் உள்ளன. இந்த சட்ட நடவடிக்கைகளில் தான் தலையிட மாட்டேன் என்றும் அத்தகைய தலையீடு பொருத்தமற்றது மற்றும் தவறானது என்றும், மேலும் இந்த நேரத்தில் இந்த விஷயத்தை பற்றி விவாதிப்பது கூட பொருத்தமானதல்ல. தீர்ப்பு பெலவத்தை அலுவலகத்தில் எழுதப்பட்டது என்று சில தரப்பினர் கூறி வருவதாகவும், நீதிமன்றம் தலையிட்டாலோ அல்லது அத்தகைய அறிக்கையை வெளியிடும் நபர் குறித்து யாராவது முறைப்பாடு அளித்தாலோ நீதிமன்ற அவமதிப்பு குற்றச்சாட்டின் கீழ் அந்த நபருக்கு எதிராக சட்டம் பாய்ச்சப்படலாம். எனவே தயவு செய்து முன்பு போல பொறுப்பற்ற அறிக்கைகளை வெளியிட வேண்டாம் என்று அமைச்சர் போராட்டக்காரர்களிடம் வேண்டுகோள் விடுத்தார். தற்போது சட்டத்தின் ஆட்சி நிலவுவதால் பொறுப்புள்ள குடிமக்களாக இருப்பதன் முக்கியத்துவத்தை வலியுறுத்தினார். இதுபோன்ற பொறுப்பான நடத்தை நமது சமூகத்துக்கு ஒரு நல்ல அறிகுறியாக இருக்கும் என்று அமைச்சர் மேலும் சுட்டிக்காட்டினார். முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் டக்ளஸ் தேவானந்தா தேசிய வைத்தியசாலையில் நேற்று அனுமதிக்கப்பட்ட முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை சந்தித்துள்ளார். குறித்த சந்திப்பானது இன்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் உடல்நிலை சீரின்மையால் மருத்துவமனையில் அவர் அனுமதிக்கப்பட்டுள்ளார்.
Colombo மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள ரணில் விக்ரமசிங்கவை பார்வையிட வருகை தருபவர்களிடம் கோரிக்கை ஒன்று விடுக்கப்பட்டுள்ளது. ரணில் விக்ரமசிங்கவின் உடல்நிலையை கருத்தில் கொண்டு அவரை பார்வையிடுவதை அரசியல்வாதிகள் மற்றும் பொதுமக்கள் மட்டுப்படுத்துமாறு கொழும்பு தேசிய மருத்துவமனையின் பிரதிப்பணிப்பாளர் வைத்தியர் ருக்ஷான் வெல்லன தெரிவித்துள்ளார். அத்துடன் முன்னாள் ஜனாதிபதியின் நலம் குறித்து விசாரிக்க தற்போது பலர் வருவதனால் அது அவருடைய ஓய்வை பாதிப்பதுடன் உடல் நலத்துக்கு ஆபத்தை விளைவிக்கும் என்றும் அவர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். முன்னதாக ரணில் விக்ரமசிங்கவுக்கு நீர்ச்சத்து குறைபாடு ஏற்பட்டுள்ளதாகவும் அதன் காரணமாக அவரது இரத்தத்திலும் பிற உடல் அறிகுறிகளிலும் மாற்றங்கள் காணப்படுவதாகவும் வைத்தியர் பெல்லன தெரிவித்திருந்தார். அத்துடன் அவர் தற்போது தீவிர மருத்துவ கண்காணிப்பில் உள்ளதுடன் நீர்ச்சத்து குறைபாட்டிற்காக சிகிச்சை பெற்று வருகின்றார். பல சிறப்பு மருத்துவ குழுக்கள் அவரது உடல்நிலையை உன்னிப்பாக கண்காணித்து வருகின்றன எனவும் தெரிவித்துள்ளார். நாட்டில் தற்போது சில மருந்துகளுக்கு பற்றாக்குறை நிலவுவதாக சுகாதார அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் கூறுகையில், கடந்த ஆண்டு விலைமனு கோரல் இல்லாததன் விளைவாகவே சில மருந்துகளுக்கு பற்றாக்குறை ஏற்பட்டுள்ளது. கடந்த ஆண்டு விலைமனு கோரல் விடப்பட்டிருந்தால் மருந்துகள் சரியாக வந்திருக்கும். அடுத்த ஆண்டுக்கு விலைமனு கோரல் விட்டுள்ளோம். தற்போதைய மருந்து பற்றாக்குறையை சமாளிக்க பிராந்திய கொள்முதல்களுக்காக வைத்தியசாலைகளுக்கு ரூபாய் 3500 மில்லியன் ஒதுக்கியுள்ளோம். இரண்டாவது, அவ்வப்போது சில நாடுகளுடன் பேச்சுவார்த்தை நடத்தி மருந்துகளை நன்கொடையாக பெறுகின்றோம். சில நாடுகளுடன் புரிந்துணர்வு ஒப்பந்தங்களில் கையெழுத்திடும் நிலையை அடைந்துவிட்டோம். எனவே இந்த பிரச்சினையை நாம் எதிர்கொள்ள முடியும் என்று கூறியுள்ளார். ஜனநாயக சமூகத்தின் பண்புகள் படிப்படியாக மறைந்து வருவதாக முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன தெரிவித்தார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் கைது மற்றும் தடுப்பு காவலுக்கு எதிராக எதிர்க்கட்சி அரசியல் கட்சிகளின் பிரதிநிதிகள் இன்று நடத்திய ஊடகவியலாளர் சந்திப்பில் பங்கேற்ற போது அவர் இந்த கருத்தை வெளியிட்டிருந்தார். ஜனநாயக சமூகத்தின் பண்புகள் படிப்படியாக மறைந்து வருவதை நாம் காண முடிகின்றது. ஜனநாயகத்தின் சவப்பெட்டி தோண்டப்படுவதை நாம் காண்கின்றோம். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் விடுதலைக்காக எதிர்க்கட்சிகள் ஒன்றிணைந்து செயற்படும். ஜனநாயகம் மற்றும் மனித உரிமைகளை பாதுகாப்பதற்கு ஓர் அணியில் செயற்படுவோம் எனவும் அவர் அறைகூவல் விடுத்தார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவை கைது செய்யும் திட்டங்கள் எதுவும் இல்லை என பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கைது செய்யப்பட்டதை தொடர்ந்து முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவும் கைது செய்யப்படலாம் என ஊகங்கள் எழுந்துள்ளன. இது குறித்த கேள்விகளுக்கு பதிலளித்த அமைச்சர், யாரையும் கைது செய்ய எந்த முயற்சியும் மேற்கொள்ளவில்லை எனவும் அது எங்கள் நோக்கம் அல்லவெனவும் குறிப்பிட்டுள்ளார். கடந்த காலத்தில் செய்யப்பட்ட குற்றங்களை மட்டுமே அரசாங்கம் விசாரித்து வருகின்றது என்று அமைச்சர் கூறியுள்ளார்.
குற்றவியல் புலனாய்வுத்துறை, நிதி குற்ற புலனாய்வுத்துறை, சைபர் கிரைம் பிரிவுகள் மற்றும் லஞ்சம் அல்லது ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரிக்கும் ஆணையம் போன்ற சுயாதீன அமைப்புகளால் விசாரணைகள் பாரபட்சமின்றி அரசாங்கத்தின் தலையீடு இல்லாமல் நடத்தப்படுகின்றன என்றும் அமைச்சர் வலியுறுத்தினார். அந்த நபர் முன்னாள் ஜனாதிபதியா, அமைச்சரா, துணை அமைச்சரா, நாடாளுமன்ற உறுப்பினரா அல்லது ஒரு சாதாரண நபரா என்பது உண்மையில் ஒரு பொருட்டல்ல. ஒரு குற்றம் நடந்திருந்தால் அவர்கள் பதிலளிக்க வேண்டியிருக்கும் என்று அமைச்சர் கூறினார். அவர்கள் எங்கள் சொந்த கட்சியை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் கூட நாங்கள் எந்த சார்பையும் கொண்டிருக்க மாட்டோம் என்றும் அமைச்சர் வலியுறுத்தினார். இந்த கருத்தை அடிக்கோடிட்டு காட்டும் வகையில் தற்போதைய அரசாங்கத்தின் எரிசக்தி அமைச்சர் குமார ஜெயக்கொடிக்கு எதிரான அண்மைய குற்றச்சாட்டுகளை அமைச்சர் சுட்டிக்காட்டினார். அவர் மீது குற்றச்சாட்டுகள் இருந்தால் நிச்சயமாக அவரும் விசாரிக்கப்படுவார் என அமைச்சர் உறுதிப்படுத்தினார். ஒருவரை கைது செய்வதா இல்லையா என்பது குறித்த முடிவு நீதிமன்றத்தின் தனிச்சிறப்பு என்றும், லஞ்சம் அல்லது ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரிக்கும் ஆணையம் என்பது எந்த அமைச்சகத்தின் கீழ் வராத ஒரு சுயாதீன அமைப்பாகும் என்றும் அமைச்சர் குறிப்பிட்டார். அரசாங்கம் பழிவாங்கும் அரசியலில் ஈடுபடவில்லை என்றும் சட்டத்தின் ஆட்சியை வலுப்படுத்த உறுதி பூண்டுள்ளது என்றும் அமைச்சர் வலியுறுத்தினார். யாரும் சட்டத்துக்கு அப்பாற்பட்டவர்கள் அல்ல. எங்கள் அரசாங்கம் சாதி அல்லது வர்க்கம் அல்லது அதிகாரத்தை பொருட்படுத்தாது. எனவே எந்த ஒரு நபரும் அவர்கள் எந்த பக்கத்தில் இருந்தாலும் அவர்கள் தவறு செய்திருந்தால் கைது செய்யப்படுவார்கள் என அமைச்சர் மேலும் கூறினார். முன்னாள் ஜனாதிபதி ரணிலுக்கு கோட்டை நீதவான் நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவை விமர்சிப்பது தொடர்பாக தேசிய மக்கள் சக்தியின் சட்டத்தரணிகள் அமைப்பு எச்சரிக்கை விடுத்துள்ளது. இந்த அமைப்பு இன்று ஞாயிற்றுக்கிழமை விசேட ஊடக சந்திப்பை நடத்தி இதனை அறிவித்தது. நாடாளுமன்றத்துக்கு வெளியே இந்த உத்தரவை விமர்சிக்கும் வகையில் அறிக்கைகள் வெளியிடப்பட்டால் அது நீதிமன்ற அவமதிப்புக்கு சமமாகிவிடும் என்று சட்டத்தரணிகள் தெரிவித்தனர். மேலும் இவ்வாறான அறிக்கைகள் பொதுமக்களிடையே அமைதியின்மையை ஏற்படுத்தினால் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு பிணை வழங்கப்படாமல் இருப்பதற்கு அது ஒரு காரணமாக இருக்கலாம் என்றும் அவர்கள் தெரிவித்துள்ளனர்.